பருப்பு போலினா பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆனால் இந்த போலி செய்யும் போது சிலருக்கு பார்த்திங்கன்னா உள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃபிங் வெளியில் வந்துடும், இல்லைன்னா மேலே இருக்க மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாகிடும். அந்த மாதிரி ஆகாமல் அருமையான சுவையில் ரொம்ப சுலபமாக இந்த போலி எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First வந்து இதுக்கு தேவையான கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பருப்பை ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த பருப்பு கூட தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த பருப்பு ஊறுற இதே நேரத்துக்குள்ளே தேவையான மேல் மாவும் ரெடி பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த மாவும் வந்துட்டு நல்லா ஊறி சாஃப்டாகும். இதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாவையும் உப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். தண்ணியும் பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்து பிசையணும். அதுக்குன்னு ரொம்ப தண்ணியாக வந்துட்டு கையில் எடுத்தால் ஊற்றுற மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் வந்துட்டு கையில் ஸ்டிக்கியாக வந்து ஒட்டுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்ம போலிக்கு வந்துட்டு அந்த மாவு மடிக்கும் போது நல்லா இழுத்து மடிக்க ஈஸியாக வரும். மாவு நல்லா சாஃப்டாக வரும். போலி தட்டும் போது ஸ்டஃபிங் வெளியில் வராது. அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் பிசைஞ்ச பிறகு கையில் வந்துட்டு நல்லா ஒட்டுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பிசைஞ்ச பிறகு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நெய்க்கு பதிலாக எண்ணெய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா பிசையும் போது பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வந்துட்டு நல்லா சாஃப்டான மாவாக வந்துடும். அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மேல் மாவு ரெடி ஆகிடுச்சு. கையில் வந்துட்டு கொஞ்சம் கூட ஒட்ட கிடையாது. மாவுமே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாவு ஊறும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிடும். அதுக்காக தான் முன்னாடியே பிசைஞ்சு வைக்க சொன்னேன். இப்போ இந்த மாவை வந்து அப்படியே மூடி வச்சுடுங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் போல் இதுவுமே நல்லா ஊறணும். நம்ம முன்னாடியே ஊற வச்ச அந்த பருப்பு பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து வேக வச்சுக்கலாம். இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பருப்பு மட்டும் குக்கருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்தா போதும். அந்த பருப்பு வந்து நல்லா தண்ணிக்குள்ளே இருக்க மாதிரி இருந்தால் போதும். இப்போ இதை மூடி குக்கரை வந்து அடுப்பில் வச்சுடுங்க. வெயிட் போட்டு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த பருப்பு பார்த்திங்கன்னா வெந்த பிறகு கையில் எடுத்து அழுத்தும் போது உடையிற பதத்தில் இருக்கணும். ரொம்ப சாஃப்டாக வரக்கூடாது. அதுக்கு வந்து ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ண பாருங்கள், பருப்பு வந்து கரெக்டாக வெந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி இது கையில் அழுத்தினா உடையிற பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வேக வச்சுக்கோங்க. வெந்த பிறகு அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு பருப்பை மட்டும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க.
பருப்பு சுத்தமாக சூடு இல்லாமல் நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் கலந்து விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து இனிப்புக்காக ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் உடச்சி வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தை வந்துட்டு ஒரு சாஸ்பேனில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கால் கப்லேருந்து அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சா போதும். இதுக்கு வந்து பாகுபாதம் எதுவுமே வேண்டாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை எடுத்து நல்லா அகலமாக இருக்க ஒரு பேனில் வந்துட்டு வடிகட்டி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக வச்சு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பூரணம் ரெடியாக ரொம்ப டைம் அதிகமாகும். அதனால் நான் சொன்ன மாதிரி கால் கப்லேருந்து அரை கப் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டி சேர்த்த அந்த வெல்லம் பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது கூட வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காவை லேசாக நெய்யில் வறுத்துட்டும் சேர்க்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இது கூடவே வந்து நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ரெண்டு நிமிஷம் போல் இந்த தேங்காவை நல்லா இந்த வெள்ளைப்பாகில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த வெள்ளத்தில் அந்த தேங்காய் நல்லா வெந்துருச்சுன்னா நமக்கு போலி வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் வேக வைக்க சொன்னேன். இப்போ வந்து இந்த தேங்காய் ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பருப்பை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். பருப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குன்னு. இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா தான் வந்துட்டு நமக்கு அந்த பூரணம் நல்லா கெட்டியாக கிடைக்கும். ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா பருப்பும் சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த வெள்ளைப்பாகை அந்த பருப்பு எல்லாமே வந்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாகிட்டாலும் பிரச்சனை இல்லை. பருப்போடு சேர்ந்து வேகும்போது பார்த்திங்கன்னா அது எல்லாமே நல்லா வெந்து கெட்டியாக வந்துடும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதை நல்லா வேக வச்சுன்னா நல்லா கெட்டியாகிடும். இப்போ பாருங்கள், இந்த பூரணம் பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டாமல் எல்லாமே வந்துட்டு நல்லா கெட்டியாக ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி வந்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சம் தளர்வாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் நல்லா சூடு ஆறின பிறகு பார்த்திங்கன்னா கையில் உருட்டுற பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சூடு எல்லாமே ஆறிடுச்சு. இந்த ஸ்டஃபிங் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ வந்துட்டு கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செய்திருக்க இந்த பூரணம் பார்த்திங்கன்னா வெறுமனே சாப்பிட்றதுக்கே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் செய்யும்போது பாதி அளவுக்கு இதிலே காலியாகிடும். இப்போ இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டேன். நம்ம ஊற வச்ச அந்த மைதா மாவும் பாருங்கள் நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாவை பிசையும் போதே நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு நல்லா ஊற விட்டால் தான் இந்த மாதிரி வரும். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெயை இந்த மாவு முழுக்க நல்லா வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்ம வந்துட்டு இந்த மாவை எடுத்து அந்த பூரணம் வச்சு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு வந்து நல்லா இழுத்து மடிக்க முடியும். தட்டும் போதும் வந்துட்டு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ வேணுங்கிற அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற மேல் மாவோட அளவு பார்த்திங்கன்னா உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணுற அந்த பூரணத்தை விட சின்ன சைஸில் இருக்கணும். அந்த உருண்டையை விட இது வந்து முக்கால் வாசி தான் இருக்குது. இந்த அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இப்போ இந்த மாவை வந்துட்டு கையிலே வந்து இந்த மாதிரி நல்லா விரித்து விட்டுக்கோங்க.
மாவு நல்லா சாஃப்டாக இருக்கனால ரொம்ப ஈஸியாக வரும். இந்த மாதிரி கையில் பண்ண முடியாதவங்களுக்கு கட்டையில் வச்சு எப்படி பண்ணுறதுங்கிறத அடுத்த ஸ்டெப்பில் காட்டுறேன். இந்த மாதிரி விரித்து விட்ட பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங் எடுத்து உள்ளே வச்சுட்டு இந்த மாவை நல்லா இந்த மாதிரி இழுத்து மடிச்சுக்கோங்க. மேல் மாவு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி இழுத்து மடிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் மாவை வந்துட்டு இழுக்கும் போதே வந்துட்டு அது கிழிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்டஃப் பண்ணி நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கையில் இந்த மாதிரி பண்ண முடியாதவங்களுக்கு கட்டையில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கவர் வச்சுட்டு கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி லைட்டாக வந்து தட்டி விடுங்க. நீங்கள் பூரி கட்டையை வச்சு உருட்டணுங்கிற அவசியம்லாம் இல்லை. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கனால கையிலே ஈஸியாக தட்ட வரும். இப்போ இதில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்துட்டு இழுத்து மடித்து விட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. கையில் எடுத்து ஒரு முறை நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எடுத்துக்கலாம். இந்த கவர்லேயே வச்சுட்டு மேலே வந்துட்டு ஒட்டாமல் வரதுக்காக இன்னொரு கவர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு லைட்டாக வந்து இதை தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கனால நல்லா ஈஸியாக வரும். கொஞ்சம் கூட அந்த ஸ்டஃபிங் எதுவுமே வெளியில் வராது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் அந்த ஸ்டஃபிங் வந்து வெளியில் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் வேகும்போது பாருங்கள், கொஞ்சம் கூட வெளியில் வரவே வராது. நல்லா வந்துட்டு கவர் ஆகிருக்கும். இப்போ நல்லா சூடாக இருக்க தவாவில் தட்டி வச்ச இந்த போலியை சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்ட் மட்டும் ஒரு பக்கம் வேக விடுங்க. மேல் மாவு பார்த்திங்கன்னா நல்லா சன்னமாக கவர் ஆகிருக்கனால உங்களுக்கு வந்துட்டு உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது. இப்போ லேசாக வெந்த பிறகு திருப்பி விட்டுட்டு இன்னொரு பக்கமும் வந்துட்டு கொஞ்சம் போல் வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் பாதி அளவுக்கு வெந்ததும் இந்த மாதிரி நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து செவக்க வேக வச்சுக்கோங்க. நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடலை எண்ணெய் கூட சேர்க்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்திங்கன்னா அதுவுமே வந்துட்டு நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டு பக்கமும் வந்துட்டு நல்லா செவக்க இந்த மாதிரி வேக விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்து ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நான் சொன்ன டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்களும் செய்தீங்கன்னா இந்த போலி வந்துட்டு உங்களுக்கும் ரொம்ப சூப்பராக வரும். ரொம்ப ரொம்ப சுவையான பருப்பு போலி ரெடி ஆயிடுச்சு. மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.